நம்ம வந்து ஒரு ஒத்த கருத்துக்குள்ளே வந்துட்டால் மது ஒழிப்பு தேவை. அதுக்கு பாஜக சொன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதிமுக சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அவங்க பாஜக சொன்னாலும் வரவேற்போம், அதிமுக சொன்னாலும் வரவேற்போம்.
இது என்ன சார் இது?
நான் போக சொல்லலாம் கோயிலுக்கு.
இது என்ன முட்டாள்தனமான கேள்வியா இருக்கு?
அறிவுபூர்வமான கேள்விங்க. அறிவு இல்லாத போறதான கோவில், அறிவு இல்லாதவங்க போறதான கோவில்.
ஓ, இங்க பாருங்க, அனைத்து மக்களுக்குமான ஆட்சின்னு சொல்றீங்க இல்லையா?
இந்த பாருங்க, ஆமா,
கடவுளே பெருமைப்படக்கூடிய ஆட்சி உங்க என்னது கூட்டணி கட்சி திமுகவுல சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இருங்க, அப்படி இருக்கும்போது கடவுள் சந்தோஷப்படுறது இருக்கட்டும் சார், மக்கள் சந்தோஷப்படணும்.
போறவங்களுக்கு நெருக்கடியா இருக்கு. பாருங்க, போறவங்களுக்கு பாருங்க, கோவிலுக்கு பாருங்க, கோவில்
காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருந்தாங்க.
சாதி வெறியர்கள் பண்றாங்க. சாதி வெறியர்கள் இப்போ வந்து ஒரு கொலைகாரன் வந்தா தண்டனைப்பட்ட வந்துக்கிறாங்க, ஆயில் தண்டனை பட்டவன் பாருங்களேன், ஆயில் தண்டனை.
அத வந்து ஆளுங்கட்சி தான் சார் பதில் சொல்லணும். ஆளுங்கட்சி தான் சார் பதில் சொல்லணும். காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் விசிகாவின் செய்தி தொடர்பாளர் தூக்கா பகலவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டாஸ்மாக்ல 1000 கோடி வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக வந்து இடி வந்து அவங்களுடைய பிரஸ்ல மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1000 கோடி ஊழல் அப்படிங்கிறது வந்து மது விலக்கு கண்டிப்பா வேண்டும், அதற்கான ஆர்ப்பாட்டத்திற்கு விசிகா ஆதரவு தெரிவிக்கிறதாக திருமாவளவன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு.
அதாவது விடுதலை சிறுத்தைகள் 1990 தோன்றிய இயக்கம். விடுதலை சிறுத்தை தோன்றிய காலத்திலிருந்து 2025 ஆண்டு 2025 வரையில் மது ஒழிப்பு கொள்கையை பற்றி நாங்கள் பேசின்னு வரோம். திடீர்னு பேசலை, ஏதோ கனவு கண்டு திடீர்னு அப்படிலாம் பேசலை. நாங்கள் 90லேருந்து பேசின்னு வரோம். இந்த நொடி வரை பேசின்னு வரோம், பேசிக்கினே இருப்போம், பேசிக்கினே போக போகிறோம். அது வேறு விஷயம். ஆனால் அரசியலுக்காக பேசுகிறது கிடையாது, நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தூய்மையாக நம்ம வந்து சொல்கிறோம். அதில் குறிப்பாக என்னன்னு கேட்டால், அந்த மதுவை விரும்பி தன்னுடைய குடும்பத்தை இழக்கக்கூடியவர்கள் உழைக்கின்ற மக்கள், அதிலும் குறிப்பாக வந்து பட்டியலின மக்கள், உழைக்கின்ற மக்கள் அப்படின்றதுனால அதை நம்ம ரொம்ப தீவிரமாக நம்ம கவனம் செலுத்துகிறோம். ஆனால் நம்ம கவனம் செலுத்திக்கினே அது ஒரு பிரச்சாரமாகவே நாங்கள் நிறுத்தினோம். நாம் தமிழர் நடைப்பயணம்னு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதை நடைப்பயணம் வீதி வீதியாக நடந்து போயிட்டு சின்ன சின்ன கூட்டம் போட்டு அங்கே வந்து ஒரு நாடகம் போட்டு இந்த குடியாலெல்லாம் எப்படிலாம் வந்து வாழ்க்கை சீரழியுது அப்படின்லாம் நாங்கள் வந்து நாடகம் போட்டுலாம் வந்து பண்ணி வச்சிருக்கோம். பாடல் பாடியிருக்கிறோம், அதுக்கான கலெடுப்பை செஞ்சு வச்சுருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோமே தவிர மற்றவங்க போல் நாங்கள் வந்து அரசியலுக்காக பேசக்கூடியவர்கள் கிடையாது. எங்களுக்கு தூய்மையாக மதுவிலக்கு வேணும். நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க தானே, சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் கூட்டணிக்கு போகாத முன்னாடி இருக்குல்ல, நாங்கள் தான் போய் கூட்டணிக்கு போயிட்டு நீங்கள் வந்து மதுவிலக்கு வைங்க, மதுபான கடை திறந்து வைங்க, நீங்கள் தான் டாஸ்மார்க்கு தரங்க நாங்கள் நம்ம சொன்ன மாதிரியும், இதுக்கு முன்னாடி இல்லாத மாதிரியும், விடுதலை சிறுத்தை தோன்றாத முன்னாடியிலேருந்து இங்கே மதுபான கடைகள் இருக்குது, ஆலைகள் இருக்குது. எங்களுடைய கோரிக்கை மது ஒழியணும், மது இல்லாத பூரண விலக்கு இருக்கணும், தமிழகம் வந்து மதுபானம் இல்லாத நான் ஒரு தமிழ்நாடாக இருக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய அர்ஜென்ட்டாக அது எங்களுடைய கொள்கை, அது எங்களுடைய கொள்கை வரையறையில் இருக்குது. அதில் நாங்கள் சமரசமாக எந்த இடத்துல நாங்கள் ஆகலை.
இதுவே வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் கஷ்டப்பட்டு படிச்சவங்க கூட வந்து சாராய விற்பனையில் ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னு வந்து அக்டோபர் 2ஆம் தேதி உங்களுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த அவர் பேசியிருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு, சரிங்களா? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
எங்கள் தலைவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் சொன்னதுலேயே பாயிண்ட் இருக்குது. மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கின்ற படிச்சுட்டு வர ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், வேறு யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்க எல்லாமே பேசும்போது மக்கள் பிரீதியாக பேசுகிறாங்க. அவங்க கொஞ்சம் உச்சம் அடைந்த பிறகு பொருளாதாரத்துக்கு மேம்படுத்துறதுக்காக இது போன்ற மதுபான ஆலைகள், மதுபான விற்பனையாளர்கள், கெஞ்சா விற்பனையாளர்கள், மதுக்கு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் விற்பனையாளர்களாக இருக்கிறாங்க. அந்த புகையிலை, அந்த ஏதோ ஒரு புகையிலை சொல்லுவாங்க, அந்த எனக்கு சரியாக தெரியல, அந்த புகையிலை ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு புகையிலை விற்பாங்க. ஆன்ஸு கூட வந்து ஒரு காவல்துறை அதிகாரி தான் அதுக்கு பின்புலமாக இருந்து விற்பனை பண்ணார், பல கோடி ஊழல் பண்ணிக்கிறாங்கன்றத ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி மக்களை பற்றி கவலைப்படாமல் அவரே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறோம் பாருங்கள், அந்த பத்திரத்தாள் மோசடி, பத்திரத்தாளில் வந்து ரொம்ப மைனூட்டாக மோசடி செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் யார் செஞ்சான்னா படித்த ஆஃபீஸர்ஸ் தான், படித்தவங்க தான். சாமானியன் யாரும் இந்த மாதிரிலாம் செய்யலை. இதை தான் எங்கள் தலைவர் சொல்கிறார். படித்தவங்க கூட இன்றைக்கி மதுபான ஆலைகளுக்கும் மதுபான இதுக்கும் யார் வந்து திருத்தணும்னு நினைக்க வராங்களோ, படிச்சுட்டு வராங்களோ, படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ படித்தவன் வந்து தப்பு செய்கிறான், படிக்காதவன் யாரும் செய்யறதில்லை. அப்போ படித்தவங்க தான் இதுக்கு வந்து பின்புலமாக இருக்கிறாங்கன்றது எங்கள் தலைவர் குற்றம் சாட்டுறாரு.
இப்போ தமிழக இல்ல, தவறாக நான் இதை வந்து குற்றம் சாட்டவே இல்லை.
இதில் தான் தப்புக்குது.
இப்போ தமிழக டாஸ்மாக்லேயே வந்து 1000 கோடி வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக வந்து இடி வந்து அவங்களுடைய வந்து ப்ரெஸ் லிஸ்ட்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஜெகத் ரட்சகன் அவங்களுடைய மது ஆலைகள்லயும் வந்து நிறைய ஆவண குளறுபடிகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து டெல்லி புறப்பட்டு போயிட்டு காலையில வந்து ரிட்டர்ன் வந்திருக்காரு. இதுக்கு வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சரி, அதாவது எங்கள் தலைவர் சொன்னதில் வந்து என்ன மாற்று கருத்து அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களே, இங்கே இதுக்கு முன்னாடி ஜெகத் ரட்சிங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போதும் மதுபான ஆலைகள் இருக்குது. திமுக வந்தவன் தான் உடனே மதுபான ஆலையை கட்டி அவர் ஃபேக்ட்ரி ஓட்டுறவில்ல. இப்போ மதுபானம் வந்து இப்போ டாஸ்மார்க்குன்றது இப்போ தான் தொடங்கணுமா, திமுக ஆட்சிக்கு வந்தப்போ தான் தொடங்குற மாதிரி சொல்கிறீங்க.
அது இப்போ தொடங்கலை.
இல்ல இல்ல, அது வந்து அப்ப இருந்த கருணாநிதி அவர்கள் வந்து அப்ப இருந்தப்பவே காமராஜர் காலத்துல இருந்தே இருக்கு.
மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து படைப்பில் மதுபான ஆலயம் தெரியுமா உங்களுக்கு?
படப்பை. ம் ம்
தெரியுங்களா? அவங்களுக்கு இருக்குது மதுபான ஆலை இருக்குது. நிறைய எல்லோரும் வந்து பொலிட்டிஷியன் தான் நடத்துகிறாங்க. இப்போ இடி வந்து அதை குற்றம் சுமத்தி இருக்குது. அது நீதிமன்றம் போக போகுது. அது நீதிமன்றம் போயிட்டு என்ன பதில் வருவதோ அது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம், பொறுத்திருப்போம், காத்துருப்போம்.
சரி, அது வரைக்கும் யாரு குற்றவாளி அப்படிங்கறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதான். ஒன்று,
இவருடைய டெல்லி பயணம் வந்து எதுவாக என்ன எதுக்காக இருக்கும்?
ஏங்க டெல்லி அவர் பர்சனலோட போய் வரட்டும்.
இல்ல அதுதான் ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரு அமைச்சர் வந்து டெல்லி புறப்பட்டு சென்றார். ஏன்னா ஆளுநரும் வந்து டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு.
சரி, டெல்லி போனாருன்னு சொல்கிறீங்க, எங்கே போனார் ஏன் சொல்ல மாட்டேறீங்க?
ம். இல்ல அதை தான் நாங்க உங்களை கேட்கிறோம்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ டெல்லி போனாருன்னு உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு எங்கே போனாருன்னு ஏன் தெரிய மாட்டேது?
ம். இல்ல அது நியூஸ்லயே வந்துருச்சு சார்.
நான் எங்கே போனாருன்னு?
டெல்லி புறப்பட்டு சென்றார் செந்தில் பாலாஜி.
ஆமாம், எங்கே போனார்? அங்கேருந்து விமானத்தில் இறங்கி வெளியே தானே வர போகிறாரு. அங்கே உங்கள் மீடியா இருக்குமே, அப்படியே அங்கேருந்து சொல்லியிருக்கலாமே.
ம். அதுதான் அந்த அந்த
அதுதான் நாங்கள் ஏன் சொன்னோம், அது மீடியாவை சொல்லிட்டுன்றேன். எங்கள் தலைவர்கிட்ட அவ்வளோ நெருக்கம்லாம் கிடையாது. டெய்லி வந்து நான் எங்கெங்கே போகிறேன் ப்ரோக்ராம்ன்ற சொல்கிற அளவுக்கு நாங்கள் அவ்வளோ கூட்டணிலாம் இல்லை.
ம்.
நீங்கள் அவங்க டெய்லி இல்லைங்க, அவங்க எங்கெங்கே போகிறாங்கன்றத கேட்கறதுக்கு கூட்டணி வச்சுருக்கிறோம்.
ஏதோ பேருக்காக கூட்டணியில இருக்குன்னு சொல்றீங்களா?
நீங்கள் எங்கெங்கே போகிறீங்க, எங்கெங்கே வரீங்க, இதை கேட்கறது எங்கள் வேலை.
ம். சரி, இது வந்து சாதாரண ஒரு குடிமகன் வந்து தன்னுடைய உழைப்பை வந்து வேஸ்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து
பாருங்க, இதை தான் நான் வந்து சொன்னேன். ராமர் பாலம் கட்டினாரு, அணில் தூக்கி போய் கட்டுச்சு. ராமர் வந்து அங்கேருந்து விமானத்தில் வந்துட்டார், இலங்கையிலேருந்து அப்படியே விமானத்தில் பறந்துட்டாருன்னு சொன்னான்.
இல்ல இது வந்து மக்களுக்கு
இப்போ இலங்கையிலேருந்து பறந்தவர் எங்கேயா இறங்கினாருன்னு சொன்னால் அதுக்கு பதில் இல்லை.
இல்ல மக்களுக்காக வந்து சேர வேண்டிய அவங்களுடைய வரிப்பணம் இது இல்லையா? அப்படிங்கும் பொழுது வந்து அது வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது வந்து அதை நீங்க கூட்டணி கட்சிகள் பூரண மதுவிலக்கு கொள்கை கொண்ட கட்சி, நீங்க அதை வந்து பேட்டி பேசலாம்ல.
அதுதான் சொல்கிறேன் நான். இந்த பாருங்க, எங்களுக்கு கூட்டணி கட்சி சொல்லி நாங்கள் வந்து எங்களுக்கு கூட்டணி கட்சி எங்களுக்கு பாடம் எடுக்க தேவையில்ல, அரசு இல்லை.
ம்.
நாங்கள் தான் எல்லோருக்கும் பாடம் எடுத்துக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் அரசியல் போல் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே இல்லை. எங்கள் அரசியல் புதுமையான அரசியல், புரியாத அரசியல் இல்லை, எல்லோரும் தெளிவுபடுத்துகிற அரசியல், அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணற வைக்கிற அரசியல் எங்களுடைய அரசியல்.
ம். உங்களுடையது அப்படியா?
எங்களுடைய அரசியலில் எந்த இடத்துல சமரசம் கிடையாது. எங்கள் அரசியலில் அடித்தால் திருப்பி அடிப்போம். எங்களுடைய அரசியல் அடித்தால் திருப்பி அடிப்போம்.
ம்.
நாங்கள் போய் யாரையும் அடிக்க மாட்டோம். என்னை அடித்தால் நான் அடிப்பேன்.
ஒரு எஸ்ஐ தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு வீடியோ மூலமா வெளியிட்டிருக்காரு. அதுக்கு வந்து போலீஸ் அதிகாரிகள், அதாவது நீங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி திமுக, அதுதான் ஆளுங்கட்சியாக இருக்கு. போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு எஸ்ஐ ஓய்வு பெற்ற அதிகாரிக்கே வந்து பாதுகாப்பு தர முடியல. நீங்க ஏன் இதை கேள்வி எழுப்பவே இல்லை?
இப்போ நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி தானே.
நான் கேட்டது நல்ல கேள்விதான் சார், நீங்க பதில் சொல்லுங்க.
நான் கேட்கறதுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் போய் சொல்லுங்கள். 1000 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் அடிமைப்பட்டு தெருவில் செருப்பு போடாதன்னு சொல்கிறான், சைக்கிள் ஓட்டாதன்னு சொல்கிறான், தோலில் துண்டு போடாதன்னு சொல்கிறான், படிச்சுட்டு பைக்கு போட்டுக்கணும் வெட்டுறான், கபடி போட்டியில் விளையாட்டில் வந்து ஜெயிச்சிட்டா அதுக்கு வெட்டுறான். அந்த மாடு பிடி வீரர்கள்லாம் வந்து மாடு பிடிச்சிட்டா நீ வந்து பிடிச்சிட்டியா அடக்கிட்டியா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வெட்டுறான். இப்படி எங்கே நடந்தாலும் வெட்டுறான். இதை ஏன் வாய் திறந்து யாரும் பேசலை?
போராட்டத்தில் இருக்கக்கூடிய பேசணும் சார்.
பேசணுமா பேசக்கூடாதா? ஏன் பேசலை?
நான் அதே தான் கேட்கிறேன்.
அதுதான் நான் கேட்குறேன்.
வேங்கை வயல் விவகாரத்தை ஏன் பாதியிலேயே விட்டுட்டீங்க?
ஏன் அண்ணாமலை கேட்கலன்னு கேட்குறேன். அதை தான் நான் கேட்குறேன்.
அவர் பேசியிருக்காரு, அவர் பேசியிருக்காரு சார்.
விடுதலை இல்லையே, இல்லையே, ஆர்ப்பாட்டம் பண்ணலையே, போராட்டம் பண்ணியிருக்காரா? ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரா? இல்லைங்க. நான் இந்த பாருங்க, இப்போ வந்து பாருங்க, மதுபான ஒழிப்புக்கு நேற்று போராடினாரா?
டங்ஸ்டன் விவகாரத்துக்கும் போராட்டம் செய்யல, டங்ஸ்டன் விவகாரத்துக்கும் போராட்டம் செய்யல, டங்ஸ்டன் விவகாரத்துக்கும் போராட்டம் செய்யல.
இருங்க, நேற்று இந்த பாருங்க, நான் கேட்ட சொல்லுங்க,
ஆனா அவரு மக்களை சந்திச்சு ஒரு 10 பேரை கூட்டிட்டு போய் அதுக்கான வந்து நீதியை வாங்கி கொடுத்தாரு.
ஏங்க போராட்டம் பண்ண? ஏங்க போராட்டம் வேங்கைவயல் விஷயத்துக்கு ஏன் போராட்டம் நடத்தலைன்னு கேட்குறேன்.
வேங்கை வயல் விவகாரத்துக்கு நீங்க ஏன் பாதியிலேயே விட்டுட்டீங்க?
நாங்கள் விட நான் யார் நாங்கள் இது பாருங்க, நான் ஒன்று சொல்லிட்டாங்க, நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
அதுல குற்றவாளியான 3 பேரை வந்து
நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே வந்து போயிருந்தீங்க.
இல்லை இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி பேசாதீங்க. ஏன் நாங்களாம் ஒடுக்கப்படல? யாரும் எங்களுக்கு ஒடுக்குறவன்?
நீங்க தானே சார் சொன்னீங்க.
எவன் சொன்னவன்? நாங்கள் சொல்லி எந்த நான் ஒடுக்கப்பட்டவனு நான் எங்க சொன்னேன்?
நீங்க தான் சார் அதுக்கு நீதி வேணும்னு சொன்னீங்க.
என்னை ஒடுக்குறாங்கன்னு சொல்கிறேன். நான் ஒடுக்கப்பட்டவன் கிடையாது, என்னை ஒடுக்க நினைக்கிறாங்கன்னு சொல்கிறேன்.
யாரு
இந்த நாய்ங்க சாதி வெறி பிடிச்ச நாய்ங்க, சாதி வெறி பிடிச்ச நாய்ங்க.
யாருன்னு சொல்லுங்க சார். எந்த சாதி?
யாரெல்லாம் சாதி வெறி பிடிச்சிருக்கானோ அவன்லாம், எவன் இருக்கானோ அவன்லாம்.
இங்க யார் சாதி பிடிச்சிருக்காங்க?
எவன் வந்து பைக் ஓட்டுன்னு போறானோ அவன் சாதி வெறி பிடிச்சவன்.
ம்
எவன் நாடகாதல்னு சொல்கிறானோ அவன் சாதி வெறி பிடிச்சவன்.
ம்
எவன் வந்து நீ படிக்கிறியான்னு சொல்லி எங்களை அடிக்கிறானோ அவன் சாதி வெறி பிடிச்சவன். குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறானோ, பொது கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறானோ அவன் சாதி வெறி பிடிச்சவன். பொது வழியில் போக பிணத்தை தூக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்கிறானோ அவன் சாதி வெறி பிடிச்சவன்.
ம்
இது மாதிரி இருக்கவனா எல்லாரும் சாதி வெறி பிடிச்சவன் தான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நீங்க வந்து இவ்வளவு வெளிப்படையா வந்து திமுகவை சாடினது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இல்லை, திமுகவோ பாஜகவோ அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. பாஜகவும் திமுகவும் அதிமுகவும் எந்த ஆட்சியில் வந்தாலும் இந்த சாதி புத்தி இன்னும் மாறலை. விடுதலை சிறுத்தை ஆட்சி வந்தால் மாறும்.
விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி வந்தா சாதி மாறும்.
ஆட்சி வந்தால் சாதி மாறும், கண்டிப்பாக மாறும், 100க்கு 100 மாறும்.
இப்போ சரி சார், உங்களுடைய நீங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இப்போ வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு.
நீங்கள் தெளிவாக திமுக சொன்னது கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னு இப்போ சொன்னீங்க இல்லையா?
ம்
அப்போது உங்கள் பார்வையில் அது வந்து சாதி கட்சி திமுக.
எது அப்படிதான் சார் நடக்குது
இல்லை இல்லை, அதானே நல்லது.
சார்.
நீங்கள் அப்படி சொல்கிறது எனக்கு மகிழ்ச்சி.
ஒவ்வொரு நாளிதழையும் எடுத்து பார்த்தா, ஒவ்வொரு பத்திரிகையும் எடுத்து பார்த்தா, ம் ம்
இல்லை இல்லை, எனக்கு நீங்கள் சொன்னதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் இப்படி ஒரு வெளிப்படையாக சொன்னதை நான் மகிழ்ச்சி கொள்கிறேன்.
உண்மையாலுமே இதுதான் சார்.
சரி, திமுக வந்து சாதி கட்சின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
ம் அதே கட்சியில கூட்டணியில இருக்கீங்க இல்லையா நீங்க?
இல்லையே, எங்களுக்கு அப்படி தெரியல.
ம்
திராவிட அரசியல், பெரியார் அரசியல், அண்ணா அரசியல்.
ம் திராவிடம்னா என்ன சார்? ஈவே ராமசாமியை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கொள்கை எனக்கு ஈவே ராமசாமி தானே சார்?
பெரியாருங்க.
ம் அந்த மாதிரி சொல்லும்போது இப்போ அப்படின்னு சொல்லுங்க, கரெக்டு.
அவர் பேர் ஈவே ராமசாமி தானே? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
அவங்க தாத்தா பேர், அவங்க அப்பா பேர், அவர் பேர், இதில் தப்பு இருக்குது?
ம் ம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ஆமாங்க, அவங்க தாத்தா
ஏன் கலைஞர்னு சொல்லணும்னு ஏன் உங்க சபாநாயகர் வந்து அந்த பேரை வந்து அந்த எழுத்தை நான் வந்து தகர்த்து விட்டு கலைஞர் என்று நான் திருத்திக் கொள்கிறேன்னு ஏன் சொல்றாரு? ஏன் கலைஞர்னு தான் கூப்பிடணுமா என்ன?
ஏங்க ராமச்சந்திரன் சொன்னால் யாருக்கும் தெரியாதுங்க, எம்ஜிஆர்னு சொன்னால் தான் தெரியும்.
ஆமா, அவரோட பேரை ஷார்ட்டா சொல்றாங்க.
அதே மாதிரி தான்
அவருக்கு கலைஞருங்கிற பேர் கிடையாது.
இல்லை கலைஞருக்கு பேர் இருக்க, யார் சொன்னாங்க?
யார் சொன்னாங்க? அவர் பேர் முத்துவேல் கருணாநிதி தானே?
இருக்கட்டும், அவருக்கு ஒரு பட்டம் இருக்குங்க.
அவரை பட்ட பேரா? பட்ட பேர்லாம் வச்சு கூப்பிட முடியாது சார்.
ஆமாம், ஏன் கூப்பிடக்கூடாது?
பட்ட பேர் வச்சு நீங்க கூப்பிடுங்க சார்.
அப்படிதான் கூப்பிடுறாங்க. கலைஞர் வாஜ்பாய் வந்தார் பாருங்க, வாஜ்பாய் கலங்கரை விளக்கத்தில்
பெரியார்னு வந்து என்னையே கூப்பிடுறதுக்கு வந்து நீங்க வந்து இது பண்றீங்க. என்ன கூப்பிட சொல்லி நீங்க ஏன் வந்து இது பண்றீங்க? அவர் பேர் ஈவே ராமசாமி தானே?
நான் யார் பேர்?
அப்படிதான் சார் கூப்பிடு. பெரியார்னு நீங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்லி என்ன வந்து நீங்க கண்டிப்பா அவரை அப்படிதான் கூப்பிடணும்னு சொல்லக்கூடாது.
வயது தமிழ் பண்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, வயது முதிர்ந்தவங்களை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ம் ம் நான் ஐயான்னு கூப்பிட்டுட்டு போறேன். அவர் உயிரோட இருந்தா ஐயான்னு நான் கூப்பிட்டுட்டு போறேன்.
தப்பாக இருக்கட்டும், சில ஐயான்னு சொல்லுங்க. ஒரு மனித பண்புலேருந்து எதையும் பேசுறது இல்லை.
ம்
சனாதன சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க வந்து ஒருமையில் பேசுவதும், ஒருமையில் ஒருத்தர் அவதூறு பேசுவதும், இல்லாததை இருப்பதை போல் கற்பனை பண்ணி பேசுவதும், இந்த சனாதன சிந்தனையாளர்கள் சனாதன சிந்தனைக்கு வந்து மாறுபட்டது.
யாரு? ம்
கண்ணுக்கு தெரியாத இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படி ரொம்ப முனிவர் ஆகணும், சடப்பினி தொங்க விட்டுக்கணும் அப்படி வந்து
அப்படின்னா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையா?
கடவுள் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு நான் எங்கே சொன்னேன்?
ம்
நான் விரும்பலை, அவ்வளோதான்.
நம்பிக்கை இருக்கா? நான் விரும்பல. நீங்க கோயிலுக்கு போனது இல்ல.
ஏங்க கோவிலுக்கு போகிறேங்க, நான் எனக்கு வேண்டுதலை நான் போனதில்லை.
ம் ம்
நான் இப்போ பழனிக்கு போகிறேன்னா அங்கே ஒரு பெரிய கோவிலுக்கு சொன்னால் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
ம்
எனக்கு வேண்டுதலோ அது மூலமாக எனக்கு ஏதோ வரும்னு நான் ஒருபோதும் நினச்சதில்லை. இது வந்து என்னுடைய கொள்கை கிடையாது. இது நான் அப்படி தான் நினைக்கிறேன். இது கொள்கையெல்லாம் கிடையாது, நான் அப்படி தான் நினைக்கிறேன். அங்கே ஒரு கோவில் இருக்குது, எப்படி கட்டியிருக்கிறாங்க பார்க்கலாம். ஒரு வீடு ஒன்று என் நண்பர் வந்து துபாயில் வந்து வீடு கட்டினார், அவர் எப்படி கட்டிக்கிறார் பார்க்கலான்ற மாதிரி அந்த வீடு நான் கோவிலை போய் பார்க்குறேன். நம்ம ஊர் கோவிலோட இந்த கோயில் எப்படி இருக்குது?
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கோயில்ல வந்து ஒரு பக்தர் இறந்திருக்காரு, சரிங்களா?
சரி
அதே மாதிரி வந்து ஒரு எஸ்ஐ தனக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி
தமிழக அரசு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா?
சரி,
அதை ஏன் அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்கலங்கிறது தான் என்னுடைய ஒரு நில பிரச்சனைனால அவங்களுடைய சொந்தங்களுக்குள்ள ஏதோ தகராறு அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய சொந்தங்களுக்குள்ள ஏதோ தகராறு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, நான் ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்றக்கூடிய பர்சனல். ம் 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 எங்கே போய் சொல்லியிருக்கிறாரு?
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இருங்க இருங்க இருங்க, புகார் கொடுத்திருக்காரு ஒரு இதற்கு முன்னாடி.
வீடியோவில் தான் சொல்லிடுறா? புகார் கொடுத்துருக்காரா? சரி, போலீஸ் போல.
அதாவது கருணாநிதி அவர்களுக்கு வந்து முதல்வராக இருக்கும் பொழுது பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர் இவர் ஜாகிர் ஹுசேன். நேரடியாக அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து மேயராக இருக்கும் பொழுது அவருக்கும் பாதுகாப்பு அளித்தவர். அவருக்கு வந்து ஒரு பெட்டிஷனை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வீடியோவும் அனுப்பிச்சிருக்காங்க, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு.
யாருக்கு அனுப்பிக்கிறாங்க?
அந்த வீடியோ இப்ப பப்ளிஷ் ஆயிட்டு இருக்கே சார்.
இல்லைங்க, யாருக்கு அனுப்பிக்கிறாங்க? இல்லை, யாருக்கு அனுப்பிக்கிறாங்கன்னு கேட்குறேன்.
காவல்துறைக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு அந்த வீடியோவே வெளியிட்டு இருக்காரே சார் சாகறதுக்கு முன்னாடி.
சரி ஏங்க, இந்த பாருங்க, அவருக்கு பாதுகாப்பு வழங்கணும், சரிங்களா?
இன்னைக்கு உங்களுடைய சட்டமன்றத்துல அதுக்கு விதி எண் 55 அப்படின்னு தீர்மானம் கொண்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் தெரியாதா சார் உங்களுக்கு?
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன். எங்களுடைய எங்க இருங்க, எங்க பாருங்க, இல்லை இல்லை இல்லை, நான் எங்கள் விடுதலை சிறுத்தைகளில் எங்களுடைய கருத்தை அவருக்கு பாதுகாப்பு தரணும், அவருக்கு உயிருக்கு வந்து பாதுகாக்கணும், அவருக்காக என்ன இருக்குதோ அதுக்கான அரசு வந்து முழு கவனம் செலுத்தி அதுக்கான தீர்வு காரணம்.
அவர் தான் செத்து போயிட்டாரு. செத்து போனதுக்கு அப்புறம் வந்து காவல்துறை வந்து செத்து போனதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுத்து என்ன சார் பிரயோஜனம்? அவங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஃபேமிலி இருக்கு. செத்து போனதுக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து சட்டசபையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா விதி எண் 55ன்னு சொல்லிட்டு வந்து முதல்வர் தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா இது வந்து ஏத்துக்க முடியுமா? மக்கள் ஏத்துக்க முடியுமா? எல்லா விஷயங்களுக்குமே வந்து மக்களுக்காக நிற்கக்கூடிய விசிகா அதை தான் சார் சொல்றேன்.
நேற்று நடந்த சம்பவம், நீங்கள் நேற்று நடந்த சம்பவத்தை தானே சொல்கிறீங்க, அந்த இஸ்லாமியர் ஒருத்தர் இறந்துட்டார் அதானே சொல்கிறீங்க, அவரை சொல்கிறீங்க. அவருக்கு மேலே வந்து வேற ஏதோ வழக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு
அவர் மேல வழக்கு கிடையாது சார், அவர் மேல வழக்கே கிடையாது.
ஆ
அவர் வந்து ஒரு எஸ்ஐ, விருப்ப ஓய்வு பெற்ற அதிகாரி.
சரி, அவர் டிஜிபி வந்து அங்கே இருக்கிற டிஎஸ்பி ஒரு அறிக்கை கொடுத்துக்கிறாரு, பார்த்தீங்களா? நாங்கள் வந்து அவர் மேலே தவறான புகார்கள் நாங்கள் எதுவுமே எடுக்கலை, அவர் சரியான முறையான புகார் தான் எடுத்துருக்குறோம். இவர் இது மாதிரி பண்ணிக்கிறதுக்கு எப்படி?
அவரு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாரா?
ஆ,
வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு சார் அவரு. இன்னைக்கு நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்க. முதல்வர் அவர்கள் இன்னைக்கு விதி எண் 50 அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு இந்த மாதிரி மிரட்டல்கள் வந்திருக்கு, என்னை வந்து கொலை செய்ய போறதாக அப்படின்னு அந்த அவரு வெளியிட்ட வீடியோவும்
அவங்க ஃபேமிலியை வெட்டி கொண்டுட்டாங்களா? அதுதாம்மா நான் வந்து நான் இல்லை நான் வீடியோ சொல்லிடுறேன்,
அதே ஸ்டேஷன்ல அவர் போய் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் இருக்கு.
ஆ ம்,
அப்ப எடுக்காத கம்ப்ளைண்ட்டை இப்போ அவர் செத்ததுக்கு அப்புறம் விதி எண் 55 அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு ஏன் விசிகா போராட்டம் செய்யலன்னு கேக்குறேன் நானு.
அதுதான் சொல்கிறேன். ஏன் விசிகா போராட்டம் சொல்லுதா?
சார், சாமானிய மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள், அதுக்காக தானே ஆரம்பிச்சது, அதுக்காக தானே ஆரம்பிச்சது உங்க கட்சி.
இருங்க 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 வரேன், இருங்க இருங்க வரேன். எங்கள் தலைவர் அறிக்கை வந்திருக்கோம், எங்கள் தலைவர் அறிக்கை வந்திருக்கு, நீங்கள் படிக்கணும். இருங்க ஒரே நிமிஷம் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க. ஆனால் வந்து இங்கே 25% வாக்காளராக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற மக்களுக்கு யாருமே இது வரைக்கும் பாதுகாப்புன்னு சொல்லி போகிறது எங்கள் தலைவருக்கே பாதுகாப்பு தரலையே. இப்போ வந்து நேத்தான் சார் வந்து விஜய் சார் கட்சி ஆரம்பித்தார். அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு 35 ஆண்டு காலமாக எதிரலையிலேயே நாங்கள் வந்து நின்றுக்கிறோம். ஒரு நாள் கூட சந்தோஷமான செய்தியை பார்த்ததே கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் சந்தோஷமான செய்தியை நாங்கள் பார்த்ததே இல்லை. ஒரு நாள் கூட பார்த்ததில்லை, இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு தரலையே. உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி.
சார், ஒவ்வொரு அதிகாரிகளுமே ஒவ்வொரு தலைவர்களுமே தங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நீதிமன்றங்கள்ல அவங்களுடைய மனுக்களையும் கோரிக்கைகளையும் வைக்கிறாங்க, சரிங்களா?
ம் ம் ம்
இப்போ உங்களுடைய தலைவர் போலதானே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர், அவருக்கும் வந்து பாதுகாப்பு இருக்கு இல்லையா
எங்கள் தலைவர் போல ராம்தர் கட்சி இல்லை. எங்கள் தலைவர் போல தமிழ்நாட்டில் யாருக்கும் எதிர்ப்பு இல்லைன்ற. எங்கள் தலைவருக்கு இருக்க எதிர்ப்பு வந்து எங்களுக்கு வந்து அவருக்கு சீமானுக்கு வந்து சாதி எதிர்ப்பு இருக்கா எங்கேயாவது?
சார்? எதிர்ப்பு நான் சொல்ல
விடுதலை சிறுத்தை தலைவர் எங்கள் தலைவர் திருமா அண்ணன் தவிர வேற யாரையா
சார், நான் எதிர்ப்புக்காக நீங்க வந்து ஒய் பிரிவுன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன்.
எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்க. தலைவர் கார் மேலே எத்தனை முறை கல் அடிப்பு. எங்கள் தலைவர் இப்போ முந்தா நாள் பேசுகிறார், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பேசுகிறார். எனக்கு 5 முறை எனக்கு கொலை செய்வதற்கு எங்கள் வேளச்சேரி எங்கள் தலைவர் ஆஃபீஸ் வாசல்லையே கத்தியோட போலீஸ் தான் கைது பண்ணிச்சு.
ஒரு தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் சாமானிய மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு தர முடியும்னு சொல்றீங்களா?
அதிமுக ஆட்சிங்க அப்போ, அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி சரிங்களா?
இப்போ உங்க தலைவருக்கு பாதுகாப்பு இருக்கா?
கும்பகோணத்தில் அதிமுக ஆட்சிங்க அப்போ.
அதுதான் சார், எல்லா தலைவர்களுக்கும் இப்ப இருங்க, அரசியல் தலைவர்களுக்கு இப்ப பாதுகாப்பு இருக்கு, ஆனா சாமானிய மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்ல.
ஆமாம், நான் இல்லை இல்லை இல்லைங்க, எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கள் தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்றங்க நானு.
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலையே நீங்க. நான் அததான் சார் சொல்றேன், அரசியல் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எப்படி மக்களை காப்பாத்துறதுங்கிறீங்களா?
அதான் நீங்கள் பேசவே இல்லையே இது வரைக்கும்.
அததான் நான் கேள்வி கேட்ட பதிலே சொல்லலையே நீங்க.
என்னன்னு சொன்னீங்க? அவர் இறந்தவருக்கு நீங்கள் இறந்தவரை கேட்குறீங்கல்ல?
ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டார், இறந்துட்டாராங்கிறதே உங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
இல்லை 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 இல்லை, நான் வேற ஏதோ செய்தின்னு போன பார்த்தா நேற்று நான் பார்த்து அதை பார்த்துட்டேன், அது சரின்னு சொல்லிட்டேன். அது வருத்தம் அளிக்குதுன்னு சொல்கிறேன், வேதனைப்படுறேன்னு சொல்கிறேன், அதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்கணும்னு சொல்கிறேன், இது எல்லாமே சொல்கிறேன். ஆனால் உயிரோடு வெட்டுப்பட்டு 5 விரல் 6 விரல் காணாமல் போயிட்டு கிடக்குறான், மருத்துவமனையில் இருக்கிறான். கபடியில் ஜெயிச்சதுக்கு அதுக்கு யாரும் இங்கே இருக்கிற தலைவர்கள், அறிவு தலைவர்கள் ஒருத்தரும் கண்டன அறிவு.
கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து நேருக்கு நேர் வந்து பாக்குறதுக்கே வந்து உங்க தலைவருக்கு வந்து அவ்வளவு பயமா இருக்கு.
பயமாக்குதா?
ஆமா சார், உங்க இருங்க, விடுதலை சிறுத்தை தான் சார், ஆனா உங்களுக்கு விடுதலை இல்லையே.
எங்கள் கட்சி பேரே விடுதலை சிறுத்தைங்க. எங்களுடைய விடுதலை, நான் எங்களுடைய விடுதலையே பாருங்க.
முதல்வர் மு.க. ஸ்டாலினை போய் பார்க்கும் பொழுது உங்க தலைவர் எப்படி உட்கார்ந்து இருந்தாரு?
எங்களுடைய எப்படி உட்கார்ந்தாரு?
அந்த வீடியோ பாத்தீங்களா? அந்த போஸ்டர் பாத்திருக்கீங்களா?
என்ன எப்படி எங்க உட்கார்ந்தாரு?
ஒரு 2 சேரை தள்ளி தானே உங்க தலைவர் உட்கார்ந்து இருந்தாரு. அப்படிதானே அவருக்கு இருக்கையே போடப்பட்டது.
எங்க அதாங்க எங்கன்னு கேட்குறேன்.
உங்க தலைவர் மு.க. ஸ்டாலினை அவர் சந்திக்க போகும்போது அவருடைய அலுவலகத்துல
இல்லையே, யாருக்கு?
உங்களுடைய கட்சி, கூட்டணியில இருக்கிற கட்சி உங்களுக்கே வந்து
இது பாருங்க, நீங்க உட்காந்துக்கிற மாதிரி, இது பாருங்க, நீங்க உட்காந்துக்கிற மாதிரி முதல்வர் உட்காந்தாரு. அது நான் உங்களுக்கு எகுத்தாப்புல எப்படி உட்காந்துருக்கணும் அதே மாதிரி தான் எங்கள் தலைவர் உட்காந்து.
எதிர்த்தாப்புல இல்ல சார், எதிர்த்தாப்புல சார், இந்த பக்கம் வந்து துணை முதல்வர் உட்கார்ந்திருந்தாரு, 2 சேரை தள்ளி அந்த பக்கம் உட்கார்ந்திருந்தாங்க.
ஆ ஆமாம், ம், முதலமைச்சருக்குண்ணே இல்லையே.
இதுவே அதற்கு முன்னாடி போடப்பட்ட இதுல இருக்கைகள்ல உங்க தலைவரை ஒதுக்கி வைத்து விட்டு தான் மற்ற அமைச்சர்களுக்கான இருக்கை போடப்பட்டது.
அது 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 வந்து உங்களுடைய பார்வை இல்லை, உங்களோட பார்வை இல்லை, கிடையாது கிடையாது கிடையாதுங்க, இல்லை இல்லை இல்லை, அது உங்களுடைய பார்வை, அது தப்பான பார்வை.
உங்களோட பார்வை இல்ல சார், உங்க தலைவர்களுக்கு உங்களுக்கே வந்து அந்த இடத்துல விடுதலை இல்ல.
எங்கள் தலைவரும் முதல்வரும் பேசின்னு இருக்கும்போது இடையில துணை முதல்வர் வர்றார், இடையில வர்றார். இவங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கும்போது அவர் இடையில வந்து இவ்வளோ தூரம் வந்துட்ட பிறகு அங்கே ஒரு கட்டம் இருக்குது, உள்ளேருந்து இப்படி வந்து இப்படி திரும்பும்போது அப்படி தான் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் அவர் பார்த்துட்டாங்க, பரவாயில்ல வாங்கன்றாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேயே தள்ளியே உட்காந்துறாரு. இவ்வளோ தான் நடந்த விஷயம்.
கோயில் இஷ்யூக்கு வந்து சரியா பதில் சொல்லல நீங்க.
யார் சொல்
சேகர் பாபு வந்து சேகர் பாபுவோட கேள்வி வச்சேன், அதுக்கு வந்து பதில் சொல்லல, அதுக்கு நீங்க பதில் சொல்லல.
கோவில் விஷயத்தில் கரெக்டாக சொல்லிட்டேங்க. ஏங்க வருத்தமா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. வேற என்னங்க நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? வருத்தம் இருக்கு, வேற என்னங்க பண்ணலாம்? அங்கே வந்து 108 ஆம்புலன்ஸ் இல்லாமல் இருந்ததா, காவல்துறை இல்லாமல் இருந்ததா, மீட்டு பணிக்குழு இல்லாமல் இருந்ததா, எல்லாம்.
இருங்க சார், ஒரு கோவில்ல நடந்தா அது வந்து நம்ம வந்து யதார்த்தமா நடந்த ஒரு விஷயமா கூட விபத்தா கூட நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? தஞ்சையில பெரிய கோயில்ல அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, ராமேஸ்வரத்துலயும் அதே மாதிரி விஷயம்.
ஏங்க நீங்கள் வந்து இந்த பாருங்க, நான் ஒரு சொல்லிட்டேங்க.
இப்ப இந்த 2 நாட்கள்லயே
நாங்க எங்கேயோ ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், திட்டம் இந்த பாருங்க, இதுதான் சொல்கிறேங்க.
இது எல்லாமே கோயில்ல நடந்தது சார். மூச்சு திணறி கோயில் கழிவறை வந்து சுத்தமா இல்லாம, கோவில் கழிவறை சுத்தமா இல்லாம அதுல இருந்து மூச்சு அடைச்சு இறந்து போயிருக்காரு ஒரு பக்தர்.
இந்த பாருங்க, கோவில ஏங்க இந்த பாருங்க,
இத பத்தி எல்லாம் பேச மாட்டீங்கல்ல?
கோவிலை பற்றி நான் பேச மாட்டேங்க.
கோயிலை பத்தி அப்படியே இந்துக்களை பத்தி கவலை இல்ல
இந்துக்கு நான் இந்துக்கலுங்க, நான் கோயிலுக்கு போகலையே.
சார்.
எனக்கு தெரியுதுங்க, எனக்கு அறிவு இருக்குதுங்க, நான் போகிறது இல்லைங்க.
ஏன் கோயிலுக்கு போல?
அங்கே போனால் மூச்சு திணறல் செத்து போயிடுவேன், அங்கே போனால் துர்நாற்றம் விஷயம், நான் போக மாட்டேன்.
அப்புறம் நீங்க தானே சார் கேள்வி கேட்கணும், நீங்க தானே சார்
நான் போக மாட்டேன். நான் ஏன் கேட்கணும்னு கேட்குறேன். எனக்கு தான் புரியுது.
கூட்டணியில கட்சியில இருக்கீங்க, நீங்க இந்த கேள்வி வந்து இது என்ன சார் இது?
இந்த பாருங்க, நான் போக சொன்னேன் கோயிலுக்கு.
இது என்ன முட்டாள்தனமான கேள்வியா இருக்கு?
அறிவுபூர்வமான கேள்விங்க. அறிவு இல்லாத போகிறதான கோவில், அறிவு இல்லாதவங்க போகிறதான கோவில்.
ஓ, இங்க பாருங்க, அனைத்து மக்களுக்குமான ஆட்சின்னு சொல்றீங்க இல்லையா?
இந்த பாருங்க, ஆமா,
கடவுளே பெருமைப்படக்கூடிய ஆட்சி உங்க என்னது கூட்டணி கட்சி திமுகவுல சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இருங்க, அப்படி இருக்கும்போது கடவுள் சந்தோஷப்படுறது இருக்கட்டும் சார், மக்கள் சந்தோஷப்படணும்.
போறவங்களுக்கு நெருக்கடியா இருக்கு. பாருங்க, போறவங்களுக்கு பாருங்க, கோவிலுக்கு பாருங்க, கோவிலுக்கு போனா
இத கேள்வி கேட்கறதுக்கு தான் சார் வந்து விசிக ஆரம்பிக்கப்பட்டதே. உங்களுடைய கொள்கை முதல்ல உங்களுக்கு தெரியுமா சார்? மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி விசிக
இல்லை ஏங்க, சரி, நான் மக்களுக்காக அந்த பையன் வெட்டுப்பட்டான், ஏன் அவனுக்கு அறிக்கை இல்லைன்னு கேட்டேன்.
சார்.
அதுக்கு பதில் இல்லை. நாடக காதல்னு சொன்னாங்க.
கேட்க மாட்டாங்களா? காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருந்தாங்க.
சாதி வெறியர்கள் பண்றாங்க. சாதி வெறியர்கள் இப்போ வந்து ஒரு கொலைகாரன் வந்தான், தண்டனைப்பட்ட வந்துக்கிறாங்க, ஆயில் தண்டனைப்பட்டவன் ஆயில் தண்டனை.
அத வந்து ஆளுங்கட்சி தான் சார் பதில் சொல்லணும். ஆளுங்கட்சி தான் சார் பதில் சொல்லணும். காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
நீங்க கேளுங்க, இது மாதிரி விட்டீங்கன்னு சொல்லுங்க.
காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
குற்றவாளியே ஏன் வெளியில விட்டீங்க கேட்கறேன்.
கேள்வி கேக்குறாங்கல்ல, அதுதான் சார் நாங்க கேக்குறோம்.
ஏங்க நீங்க ஏன் கேட்குற?
உங்க தலைவர்களே வந்து போதைப் பொருள் வச்சிருக்கவனோட வந்து நெருக்கமாக போட்டோ எடுத்துக்குவீங்க இந்த மாதிரி கொலை.
யார் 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 எங்க எந்த தலைவர் யார் கூட தலைவர் போட்ட எடுத்துட்டாரு?
அதுதான் சார் உதயநிதி ஸ்டாலின்.
அதான் யாரு? அதானி குழு, அம்பானி குழுவா? அம்பானி குழுவா? அதானி குழுவா?
ஏன் அதானிய போய் உங்க மு க ஸ்டாலின் போய் பார்க்கவே இல்லையா?
ஏங்க எங்க உங்க மு க ஸ்டாலின் தான். எங்க மு க ஸ்டாலின் இல்லை, எனக்கு தலைவர் கிடையாது.
ஏன் உங்களுக்கு தலைவர் இல்லையா? உங்களுக்கு முதல்வர் இல்லையா?
எனக்கு தலைவர் திருமாவளவன் சார்.
உங்களுக்கு முதல்வர் கிடையாதா?
எனக்கு முதல்வருங்க, நான் அதெல்லாம் மறுக்கல. உங்களுக்கு முதல்வர் இல்லைன்னு சொன்னீங்க நீங்க.
எனக்கு முதல்வர் இல்லைன்னு நான் சொல்ல வரல சார், எல்லா மக்களுக்கும் முதல்வர் தான், சரிங்களா?
அது சொல்லுங்க, இப்பதான் சொல்றீங்க கரெக்டா.
எல்லா மக்களுக்கும் முதல்வர். மக்களுக்காக வேலை செய்யலைங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
மக்களுக்காக வேலை செய்யல.
என்ன வேலை செஞ்சிருக்காரு?
மக்களுக்கு பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்காரு, பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காரு.
என்னது?
1000 பணம் மாதம் மாதம் 1000 பணம் வருதுங்க.
எந்த பஸ்ல சார்? இந்த இதே ஒரு விஷயம், பெண்களுக்கு இலவசமான பேருந்து வசதின்னு சொல்றீங்கல்ல, பஸ்ல ஏறிட்டு 2 நாளைக்கு முன்னாடி நான் பஸ்ல ஏறுறேன், பஸ்ல ஏறிட்டு எங்கிட்ட சரி பஸ்ல தான், பஸ்ஸுக்கு தான் டிக்கெட் காசு கிடையாது அப்படின்னு ஏறுறேன், இந்த பஸ்ல எல்லாம் காசு கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க.
இப்போ இப்போ ம் ஆமாங்க, அதுக்குன்னு தனி பஸ் இருக்குதுங்க.
அதுக்குன்னு தனி நான் அந்த பஸ்ஸை தேடி புடிச்சு நான் வந்து
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
விரைவு பாருங்க, விரைவு ரயில்னு ஒன்று இருங்க வர, இங்க உங்க ரயில்வேக்கு வரேன், உங்க ரயில்வேக்கு வரேன், இருங்க வர.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ரயில்வே தேவையில்ல. என்ன சொன்னீங்க சார்? எனக்கு தேவையானது நான் தமிழ்நாட்டுல இருக்கேன், நான் தமிழ்நாட்டுல இருக்கேன்.
ஏங்க என்னங்க இது இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து அதுக்கு ரோஸ் கலர் அதுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க.
லிப்ஸ்டிக் அடிச்சு நீங்க நான் வாயில லிப்ஸ்டிக் போட்டுக்கிற மாதிரி. இது எத்தனை பஸ் இருக்கு? எத்தனை பஸ் இருக்கு?
ஏங்க
எக்மோருக்கு மட்டும் எத்தனை பஸ் வருதுன்னு சொல்லுங்க. எக்மோருக்கு மட்டும் எத்தனை? இங்க பாருங்க, நான் நின்ன ஒரு மணி நேரத்துல ஒரே ஒரு பஸ் தான் வந்துச்சு.
சரி, ஒரு மணி நேரத்தில்
அது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பஸ் அந்த இடத்துல நிக்கவே இல்லை, போயிடுச்சு. அடுத்த பஸ்ல ஏறினேன்.
பாருங்க, நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
இங்க பாருங்க சார், பதில் சொல்ல முடியாம
நாங்கள் வந்து தூங்கிக்கிறவங்களை எழுப்ப வந்துக்கிறோம். ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நான் எழுப்ப முடியாது, கண்டிப்பாக முடியாது.
நீங்க எழுப்புங்கன்னு தான் சொல்றேன். விசிகா எழுப்புங்கன்னு தான் சொல்றேன் நான்.
நான் தூங்கி எழுப்பிட்டுங்க, அதனால பக்கத்தில் எழுந்து வந்து பேசின்னு இருக்கிறேன்.
நீங்க எழுந்து வந்து பேசுறீங்க சார்.
ஆமாம், அதே மாதிரி லட்சம் பேர் இருக்கிறான், 10 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறான்.
உங்க இருங்க இருங்க, நீங்க வந்து எழுந்து வந்து பேசிட்டு தான் இருக்கீங்க, சரிங்களா? அதே வந்து உங்க தலைவரை வந்து தூங்காம கேள்வி கேட்க சொல்லுங்க
எங்கள் தலைவர் வந்து அதை தான் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தை தலைவர் மாதிரி ஒரே ஒரு தலைவருடைய ஒரு எழுத்தை காட்ட சொல்லுங்க, ஒரே ஒரு ஒற்றை எழுத்தை.
சார். நான் வந்து மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. திருமாவளவன் அவர்களுடைய கேள்விக்கும் போராட்டத்திற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாதிரி வந்து போராட்டம் செய்பவர்களுக்கும் இந்த மாதிரி அவருக்கும் ஒரு பெயர் இருந்தது, நான் மறுக்கவே இல்லை. ஆனா இப்பொழுது கூட்டணி கட்சியில இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய குற்றங்களை விசிகா ஏன் கேள்வி எழுப்பவில்லை?
நீங்க 1000 முறை நீங்க 1000 சொல்லுங்க.
இதுதான்.
நம்ம வந்து ஒரு ஒத்த கருத்துக்குள்ள வந்துட்டா மது ஒழிப்பு தேவை. அதுக்கு பாஜக சொன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதிமுக சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அவங்க பாஜக சொன்னாலும் வரவேற்போம், அதிமுக சொன்னாலும் வரவேற்போம். நமக்கு தேவைன்னா மது ஒழிப்பு வேணும், இவ்வளோதான். கரெக்டாகுது, ரைட்டு. நம்ம போராட்டம் இது வந்து அண்ணாமலை சொல்றதுக்கு பாராட்டலாம், அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் பாராட்டலாம், தப்பு இல்லை. இதுதான் நமக்கு தேவை. எல்லோரும் கரம் கோத்து மது ஒழிப்புறதுக்கான போராட்ட காலத்தில் நிற்போம்னு சொல்கிறது தப்புன்னா இருக்குது.